நம்ம ஜானகியால நடந்த எதையுமே மறக்க முடியல. ஒரு பக்கம் கார்த்திக் தன்னோட அண்ணனையே வந்து பார்த்தீங்கன்னா அப்படி பேசினது, அதுக்கப்புறம் நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நின்னது, இது எதையுமே அவங்களால ஏற்றுக்க முடியல. அதனால கான்சன்ட்ரேஷன் வேற எதுலையாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தொடக்கம் எடுத்து வீடெல்லாம் பெருக்கிட்டு இருக்காங்க, க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஒரு நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜானகி ஏற்கனவே வந்து அவங்க ஹார்ட் அட்டாக் வந்து வந்தவங்க. அப்படி இருக்கும்போது ஏதாச்சும் யோசிச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய சுச்சுவேஷனாக மாறும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அதே மாதிரி இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜானகிக்கு அப்படியே தலை சுத்தல் மயக்கம் வர மாதிரி ஆக ஆரம்பிச்சிருது. அந்த ஒரு டைம்ல கௌதம் எப்படியோ பார்த்து குடுகுடுன்னு ஓடி வந்து நம்ம ஜானகியை பிடிக்கிறது மட்டும் இல்லாமல் கௌதமும் இலக்கியாவும் வந்துட்டு ஜானகியை வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போக ஆரம்பிச்சாங்க. அதாவது ஜானகிக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் யாருக்குமே தெரியாது, கௌதம் இலக்கியாவை தவிர. ஏன்னா அவங்களுக்கு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் தெரியும். கார்த்திக் இந்த விஷயம் தெரிஞ்சிருந்தா கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக இருந்திருப்பாரோ என்னவோ. ஆனால் அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இவங்க முட்டாள்தனம் மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜானகியை கூட்டிட்டு போய் இப்போ அடுத்த ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எடுக்க போறாங்க. அதே சமயம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் வந்துட்டு கார்த்திக்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லி தான் ஆகணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான்.